ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல மூன்று முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா பதினோராம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் எட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த மூன்று முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தோம்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போதி போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் பதினாலாம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நம்ம நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. உழைப்புக்கு உள்ள ராசி எதுனா இந்த மகர ராசியை சொல்லுவாங்க. இதுலயுமே உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசி அன்பர்கள். நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இவங்க எப்போதுமே பாருங்க அதிகமாக ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசி அன்பர்கள். ஏன்? இது சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில யாரு உச்சமாகிறாரு? செவ்வாய் பகவான் உச்சமாகிறாரா? அப்போ ஒரு தைரிய குணம் உள்ள ராசி இந்த மகர ராசி. தைரிய குணம் உள்ள நபர்கள், நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த மகர ராசியை சொல்றேன். ஏன்? செவ்வாய் என்ன வீர தைரியம் தானே. அப்ப இவங்க எதுலையுமே ஒரு நேர்மையான குணம் உள்ள நபர்லாம் மகர ராசியை சொல்லணும். ஏன்னா சனி பகவானை எடுத்தவொடனே நீதிமான் அப்படிங்கிறாங்க. இவர் ஒரு என்ன பேர் கொடுக்குறாங்க? ஈஸ்வரர் பட்டம் கொடுத்துருக்காங்களா? எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவான் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுலயுமே நீதியான கிரகம் எதுனா இந்த கிரகத்தை சொல்லலாம். கடுமையான உழைப்பாளிகள் இந்த ராசியில பிறந்துட்டா கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், நிறைய சிந்தனை பயங்கரமா இருக்கும். மகர லக்னம் மகர ராசிக்காரன் இவங்க ஒரு இலக்கை நோக்கி போயிட்டாங்கன்னா அந்த இலக்கை எப்படியாச்சும் அடையக்கூடிய திறமை இந்த லக்னம் இந்த ராசிக்கு உண்டுங்க. மகர லக்னம் மகர ராசிக்காரங்க நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய கேரக்டர் இந்த ராசி இந்த லக்ன அன்பர்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன். பொதுவாக ஜனவரி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
பொதுவா பாருங்க, இந்த ஜனவரி மாதத்துல இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க நிறைய பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல் இருக்காங்க. அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நம்முடைய உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்கணும். அது ஒரு கரு உருவாகும் பொழுதே நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்க ஆரம்பிச்சிடும். தாயின் கரு, தாயின் வயிற்றுல கரு உருவாகும் பொழுதே அதுல எந்த கிரகம் அதுல அவருக்கு பலமா இருக்கோ அந்த விஷயத்துல அவர் டாப்பா இருப்பார். நிறைய பேர் பாருங்க, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காதுல்ல. சில பேர் சொல்லுவாங்க, இந்த பையன் பிறந்த பிறந்தாப்பா என்னுடைய குடும்பமே நல்லா வந்துச்சு அப்படிம்பாங்க. இந்த பையன் எல்லாம் பயங்கரமான ஒரு புத்திசாலி பையனா இருக்காங்க, மூத்த பையன் கூட சரியா இல்லை, ரெண்டாவது பையன் நல்லா இருக்காங்க, நல்லா திறமையா இருக்கிறாங்க அந்த பையன் அப்படிம்பாங்களே. எதை வச்சு? அந்த ஏதாச்சும் ஒரு கிரகம் இவருக்கு பலமா இருக்கும் இவர் பிறக்கும் பொழுது. அப்ப அந்த கதிர்வீச்சு இவர் மேல அதிகமா படும் இவருடைய உடல்ல. அப்ப இதுல அவர் பயங்கரமா சிறந்து வருவார். அதே மாதிரி அந்த எது நல்ல ஒளியா இருக்கோ அந்த ஒளி பகவானுடைய திசா புத்தி வரும்பொழுதுதான் இங்க நல்ல பலன் நடக்கும். நல்லா பாத்துக்கணும். இதே ஒரு கிரகம் சுத்தர பலம் இழந்து போன கிரகம் ஒரு பிறக்கும் பொழுது ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் வக்ரமோ நீசமோ ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கு இருந்து அந்த கிரகங்கள் இப்ப இவருக்கு திசா புத்தி நடந்துச்சுன்னா சுத்தர எதுவுமே முன்னேற விடாது. இவரை அப்படியே ஒரு மந்தப்படுத்திடும், சோம்பேறி படுத்திடும். இதுதான் அந்த கிரகத்துடைய தொடர்பு. அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல நம்ம என்ன பிறந்திருக்கோம், நம்ம எதுக்காண்டி இந்த கலியுகத்துல ஜனனம் ஆயிருக்கணும் பார்க்கணும். இந்த ஒளி நமக்கு என்னத்தை கொடுக்க போகுது? ஒன்பது ஒளி இருக்குன்னா ஒன்பது ஒளியும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். அந்த வயசு வரும்போது நடக்கும். நீங்க ஜாதகம் போகும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீ வீடு கட்டுவப்பா, சூப்பரா இருக்கும். இந்த வயசுக்கு அப்புறம் நீ திருமணம் பண்ணுவ, இத்தனை நே இந்த நேரத்துல உங்களுக்கு திருமணம் நடக்கும், உனக்கு சொந்தத்துல பொண்ணு கிடைக்கும், உனக்கு அந்நியத்துல பொண்ணு கிடைக்கும். எதை வச்சு சொல்றாங்க? ஜாதகத்துல உள்ள கிரகக்கோள்களை வச்சு சொல்லுவாங்க. அப்ப அதனாலதான் மெயினா திசா புத்திங்கிறது ஒரு மெயினான விஷயம். நம்ம ஜாதகத்துல இப்ப என்ன உங்களுக்கு திசா புத்தி நடந்துக்குது ரீசெண்டான்னு பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டு இதை பலனை கரெக்டா து எடுத்தீங்கன்னா துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க, வாழ்நாள் பலனுக்கு போகாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுங்க. இப்போ இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஆல்ரெடி நமக்கு மகர ராசிக்காரங்க எனக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப கிரகக்கோள்கள் எங்க எங்க இந்த அமைப்புல இருக்காங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில நான்காம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேஷ ராசியில ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது கன்னிகா ராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதுல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் வருது. சூரிய பகவான் பாருங்க, உங்களுடைய உங்க ராசி வந்து பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து உங்க ராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். அடுத்து சுக்கிர பகவான் பாருங்க பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார், தனுசு ராசிக்கு வர்றார். இதுல என்னன்னா மகர ராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, பாதக சனின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பாதக சனி. ஆனா கடைசி ஏழரை சனியில அஞ்சு வருஷம் உங்களுக்கு முடிஞ்சிருக்கு இந்த பாத சனின்னு சொல்லுவாங்க. பாத சனி எல்லாத்துக்குமே பாதிக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எடுக்கக்கூடாது. இது ஒரு இன்னொரு பழமொழி ஒண்ணு சொல்லியிருக்காங்க, எல்லா ஜோதிடரும் சொல்றதுதான். சனி பகவான் அஞ்சு வருஷம் இருப்பாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துவார், ஆனா போகும்போது ரெண்டரை வருஷத்துல கொடுத்துட்டு போவாருன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாது. ஜாதகத்துல அவர் நல்ல வரா கெட்ட வரான்னு பார்த்தா தான் கொடுப்பாரு. எல்லா டைமும் சனி பகவான் கொடுக்க மாட்டார். சனி பகவான் உங்களுக்கு நல்லவரா அப்படின்னு பார்க்கணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. நல்லா பார்த்துக்குங்க. சனி பகவான் தான் நம்முடைய சுய ஜாதகத்துல உள்ள கர்ம வினையை எடுத்து காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அதனாலதான் அவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, கர்மா காரகர். இந்த மகர ராசி என்ன சொல்லுவாங்க, கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் பத்தாம் பாவத்தை, அதான் கர்மஸ்தானங்கிறது. அப்ப இந்த ராசியில பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி உள்ள நபராக இருப்பாங்க. நிறைய ஒரு ஆராய்ச்சியாளர்களா இருப்பாங்க. நிறைய நிறைய தொழில சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டப்படுத்தி போகக்கூடிய சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களை நீங்க எது பேசினாலும் பெருசா அவங்க கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கேரக்டர். இந்த லக்னத்துல பிறந்துட்டாவே இந்த குணம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட மகராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி நிறைய பேர் இந்த சனி போகம் ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லி நிறைய ஒரு மனக்குழப்பத்துக்கு நிறைய மன ரீதியா பயந்தவங்க நிறைய பேருங்க. மன ரீதியா பயந்தவங்க நிறைய பேர். ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அந்த பலன் எடுங்க. தயவு செய்து எல்லாத்துக்குமே ஏழரை சனி சொல்லி பொதுவான பலனை கொண்டு போகக்கூடாது. உங்களுக்கு சனி பகவான் யோகமா இருந்தால் அது யோகமான பலனை கொடுத்துரும். ஏன்னா நிறைய பேருக்கு பாருங்க, இந்த பாதக சனிங்கிறது பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சனி நிற்கிறார். ஆனா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க. சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தோம்னா, அதாவது இப்ப நிக்கி அவிட்ட நட்சத்திரத்துல போறாரு. அவிட்டம் நட்சத்திரத்துல போறாரு. ஏன்னா அந்த அதிபதி பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல நிக்கிறாரு. இதுவே அடுத்து சதய நட்சத்திரம் போயிட்டாருன்னா சூப்பரா இருப்பாரு. ஏன்னா மூன்றாம் பாவகத்துல இந்த ராகுவுடைய கால்களை போறாரு இந்த சனி பகவான். ஏன்னா ராகு போல் கொடுக்க மாட்டார், ராகு போல் கெடுக்க மாட்டார்னு ஒரு பழமொழியே உண்டு. சில பேருக்கு ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல ஒரு பலமா இருந்துட்டாருன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். நிறைய பேருக்கு ஒரு தடை இல்லாம கொடுக்கும். என்னை பொறுத்தவரையும் இந்த சனி பகவான் இப்ப வக்ரமாயி பின்னோக்கி போனாரு, இப்ப முன்னோக்கி போறாரு, இப்ப முன்னோக்கி நகர்ந்து போறாரு. இப்ப நம்ம நேரா நேரா ஒருத்தரை சந்திச்சு பாக்குறதுக்கும் பின்னாடி திரும்பி பாக்குறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இப்ப சனி பகவான் நேரா இருந்து வக்ர நிவர்த்தியாகி மகர ராசிக்கு ஒரு பலமா இருக்கிறார். அப்ப எடுத்தோன்னு என்ன பண்ணுவாரு, தொழில் ரீதியாக குடும்பத்துல, அதாவது குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகள் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சலமா இருந்திருப்பீங்க, ஒரு மன கஷ்டத்துல இருந்திருப்பீங்க. அந்த மன கஷ்டங்கள் நீங்கி நல்லா சந்தோஷமாக சுகபோகமாக வாழக்கூடிய நேரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. உங்க உழைப்புக்கேத்த ஊதியங்கள் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே இந்த டைம் சூப்பரா கிடக்கும் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இதை தவிர குரு பகவானுடைய பார்வை பாருங்க, டைரக்டா பாருங்க, கெட்ட இடத்தை பாக்குறாங்க பாருங்க. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு பாத்தீங்களா? அப்ப நிறைய பேருக்கு இந்த கெட்ட பலனை கொடுக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு சனி பகவான் வயசுக்கு ஏத்தாப்புலதான் ஒரு பலனை கொடுப்பார். ஒரு குடும்பத்துல ஏழரை சனி வருதுன்னா ஒண்ணு இல்ல, ஒருத்தர் சனி பகவான் சரியா இல்லைன்னா சின்ன வயசுல ஒருத்தர் ஏழரை சனி வருதுன்னா என்ன பண்ணுவார், குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டத்தை உண்டு போனார் இவருடைய பெற்றோர்களுக்கு. இதே சனி பகவான் ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்கு மேல வருதுன்னா இவருக்கு படிப்பு, கல்வி, தொழில் சம்பந்தமாக ஆக்டிவேஷன் பண்ணி விடுவார். இதே க கடைசி காலத்துல தான் உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்த உண்டு போனார். ஒரு மனிதனுக்கு யாரா பிறந்தாலும் மூணு வாற்று ஏழரை சனியுடைய தாக்கத்தை சந்திப்பாங்க. அது சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்தா உங்களுக்கு பலம். என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு இனிமே போகக்கூடிய பாதை ஒரு கரெக்டான ஒரு பாதையை பொசிஷனா போறீங்க. நிறைய பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் சம்பந்தமா போகணும்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக இருக்கும் என்னை பொறுத்தவரை. இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறார். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். அது இல்லாம வீடு கட்டணும், நம்ம இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு சொந்தமான வீடு கட்டணும்னா அந்த கட்டக்கூடிய அமைப்பையும் சிறப்பான ஒரு நேரம் இந்த நேரம் கரெ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வீடு கட்டக்கூடிய டைம் இந்த டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த பிளான்ல இருப்பீங்க. கண்டிப்பா அந்த பிளானை சக்சஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சக்சஸா வரும். ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எதனால நான் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்றேன்னா, செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் நிற்கிறார். செவ்வாய் என்னங்க, இடம், வீடு, பூமி தானே. அப்ப இதுல உள்ள செலவை நீங்க விரைய சனியா பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஒரு ஒரு பெரிய செலவை ஒரு சுப செலவா பண்ணிக்கோங்க, அவ்வளவுதானே. பெருசா உள்ளதை சின்னதா பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள் குறையும். அப்ப இந்த பிளான்ல உள்ளவங்க தைரியமா வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இந்த யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில், நிறைய பேர் தொழில் பண்ணணும் அப்படின்னா பயங்கரமா இருக்கும். தொழிலை நீங்க எதிரே பார்த்துக்க மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு லாபங்கள் தொழில்ல கண்டிப்பாக உண்டு. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் தொழில லாபத்தை பார்த்துருப்பீங்க. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமே தொழில மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். என்னங்க பாதக சனியில இப்படி சொல்றீங்களே, பாதக சனியில தொழில் நல்லா இருக்குமா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பட்டே கலப்பும் தொழில். மிகப்பெரிய ஒரு யோகத்தை தொழில இனிமே பார்ப்பாங்க. சனி பகவான் யாருக்கு நல்லா இருக்காரோ இப்ப தொழில் ஸ்தானத்துல அவர் வக்ர நிவர்த்தி, ரெண்டாம் பாதம் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா சூப்பரா இருக்கும். அப்ப மிகப்பெரிய யோகத்தை தொழில கொடுக்க போறாரு. அதே மாதிரி என்னுடைய என்னை பொறுத்தவரையும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வி சம்பந்தமாக நிறைய விஷயங்கள், கல்வி தடைப்படுது, தாமதமா இருக்கு, ஏழரை சனி என் குழந்தைக்கு கொஞ்சம் படிப்பே வரல, ஒரு மந்தமா இருக்காரு அப்படின்னா இனிமே படிப்பு கல்வி தடைபடாது. எதனால?
மேக்சிமம் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது ஒரு பலம். இந்த குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் ரெண்டாவது விஷயம். அப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறது. அப்ப படிப்பு கல்வி தடபடாது. வெளிநாட்டுல போய் படிக்கிறவங்க இல்லை இங்கே போய் படிக்கிறவங்க படிப்பு கல்வி ஞான அறிவு பயங்கரமா ஒரு புத்திசாலி டேலண்டான ஒரு குணம் கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க, தைரியம் பண்ணுங்க, கண்டிப்பாக அரசாங்க தொடர்பு உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்துல உயர் பதவி நிறைய பேருக்கு கிடைச்சிடும். ப்ரமோஷன், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே இருக்கும். இனிமேல் உடல் உபாதைகள் என்னை பொறுத்தவரையும் மகர ராசிக்கு கிடையாது. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. இனிமேல் மருத்துவ செலவுலாம் குறைஞ்சிட்டு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அதே மாதிரி திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசுங்க. இந்த காலகட்டம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கரெக்டா ஜனவரி மாசம் பதினஞ்சு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பேசுங்க. திருமண பேச்சு நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும். திருமணம் புதுசா வரேன்னு பாக்குறீங்க இல்ல பார்க்கணும் பண்ணா நிறைய பேர் பாருங்க, கண்டிப்பா அமையக்கூடிய காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். காதல் திருமணங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள், குழந்தை பாக்கியம் டிலே ஆகிட்டே இருக்குன்னா இனிமே குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு, எண்ணற்ற குழந்தைய குடும்பத்துல கொடுத்துருவாரு. இப்போ எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்கும். இனிமே அரசாங்கம் அரசியல் தொடர்புலாம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற மாணவன் எல்லாம் பாருங்க சூப்பரா கிடைச்சிடும். லாட்ரியும் நிறைய பேர் என்ன பண்ணி ஜாதகம் கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் உள்ளவர்கள். தைரியமான ஒரு குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க எப்போதுமே. இதுலயுமே ஒரு ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிக்கே சூரிய பகவான் வராது. கரெக்டா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் எந்த முடிவுனா எடுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு சில தடையில கொடுத்துருப்பாரு, நிறைய செலவை குடும்ப ரீதியாக கொடுத்துருப்பாரு. குடும்பம், திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகம், இது எல்லாமே ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பாரு. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும், படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய உண்டு. எந்த ஒரு முயற்சியாவது வெற்றியை கொடுத்துருவார். இனிமே உடல் உபாதை இருக்கா. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். ஒரு அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். இனிமே வேலை உத்தியோகம் சிறப்பா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் உள்ளவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் என்னை பொறுத்தவரையும் திருவோண நட்சத்திரத்துக்கு இந்த ஜனவரி மாசம் சூப்பரா இருக்கும். நான் தைரியமா சொல்லி நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி செல்ல போறீங்க. உத்திராடமும் சூப்பரா இருக்கும், திருவோண நட்சத்திரம் சூப்பரா இருக்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க தான் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உடல் தொந்தரவு கொண்டாந்து காட்டிடும். அவிட்டத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே நான் பொதுவாக சொல்றேன், நம்முடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கால் பகுதியை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி பாருங்க, வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமாக்கணும். முதல்ல வீட்டுல ஒரு விரைய செலவை நிறைய கொண்டாந்து காட்டுவார். ஆனா வீடு இடம் வாங்குறது பண்றதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம்.
இடம் வைக்கிறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய செலவு பண்ணிக்கலாம். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் இருக்கும், மிகப்பெரிய லாபத்தை பார்த்துருவீங்க. இனிமேல் உடம்புல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க இந்த காலகட்டம் மட்டும். வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.